அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசியில் கேது, ரணருணர் ரேகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் வலம் வருவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாக்கு வன்மையினால் வாக்கு நாணயம் தவறாமல் உண்மைக்காக பாடுபடும் குணமும் உடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. அனைத்துமே வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய மனதில் புது திட்டங்கள் உருவாகும். புதிய தொடர்புகளால் நன்மைகள் உண்டாகலாம். வீண் பகை, மன சஞ்சலங்கள், தேவையற்ற செலவு ஆகியவை அகலும். மன சஞ்சலங்கள் தீரக்கூடியதாக இருக்குது. பகைகள் தொல்லை தராமல் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு உண்டாகும் செலவுகளை குறையக்கூடியதாகும். புதிய வாடிக்கையாளர்களை கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடன் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரம், உங்களுடைய தொழில் போன்றவற்றில் விரிவாக்கம் செய்யும் புது புது திட்டங்கள் பற்றி ஆலோசிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் முதலீடு செய்யும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். வீண் விவகாரங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை நீங்கள் விட்டுவிட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கடன் பிரச்சனை குறையும். புதிய எண்ணங்கள் உண்டாகலாம். புது நபர்களிடம் நட்பு கிடைக்கலாம். கலைத்துறையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபட உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வதன் மூலம் மன நிம்மதி ஏற்படும். அரசியல் துறையில் உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நடக்கும். லாபம் அதிகரிக்கும். பணியாட்களை ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வீண் விவகாரங்களை தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை பெறுவீங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாகவே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு தோன்றினாலும் பெரிய கெடுதல்கள் ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத உங்களுக்கு வாழ்வு சொகுசு வாழ்க்கையில் பாதிப்பு உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையும். எதையுமே துணிகரமாக எடுத்து மேற்கொள்ளும் தனித்திறன் உங்களிடம் இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில உச்சத்திற்கு நீங்க செல்லலாம். பிள்ளை பேறு, தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனம் ஆகியவை ஏற்படலாம். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான வாரமாக இருக்கு. வீட்டில் உங்களுக்கு திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய தயவால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் போதிய அளவு தனவரவு அதிகரிப்பதால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். காலத்திற்கு தக்க நவநாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு வராத உறவினர்களின் வருகையால உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாகும். அவர்களுடன் உயர்தர உணவுகளில் உணவருந்தி மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வீண் செலவுகள் ஏற்பட்டு மிகப்பெரிய சாகசங்கள் புரியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற சச்சரவுகள் விலகி பணிபுரியும் இடத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் எளிதாக கிடைக்கும். அரசு வேலைக்கு மனு செய்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு பதில் வந்து சேரக்கூடியதாக, வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலையில சில இடையூறுகள் உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்களால் உங்களுக்கு சிறு சிறு விரயங்கள் ஏற்படக்கூடும். வீடு, மனை, வண்டி, வாகனம் சுப செலவுகள் ஏற்படும். அடிக்கடி நீங்கள் வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அலைச்சல்கள், நெருக்கடிகள் உண்டாகும். சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு மேன்மை, குடும்பத்தில் திருமண சுபகாரிய வைபவங்கள் கூடும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, புத்தி கூர்மை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடியதாக, நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதமானால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடைய கடின உழைப்பு தேவைப்படும். இதன் காரணமாக மட்டுமே உங்களுக்கு அதிக லாபம், அதிக பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடியதாக, புது தெம்பு, உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவால் உங்களுக்கு மனைவி மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் காதலர்களுக்கிடையே சிறு சிறு விஷயங்களில் கூட மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களுடைய உறவுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒன்றாக அழகான நினைவுகளை உருவாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் பிறரிடம் விவகாரம் இருப்பது ரொம்பவும் நல்லது. அவர்களின் தலையீடுகள் உங்களுக்கு ஒற்றுமையை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்த நபர்களுடனான தொடர்பு மூலம் நீங்கள் பயனடைவீங்க மற்றும் உறவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் சில சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இறுதியில் முன்னேற்றம் மற்றும் வெற்றியை நீங்கள் பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான யோசனைகள் மற்றும் அணிக்கான பங்களிப்பை மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியை அளித்து மேலும் சிறப்பாக செயல்பட தூண்டுகோலாக இருக்கு. தொழில்நுட்ப முறையில் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் மற்றும் பாராட்ட பெற வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வு உங்களுக்காக காத்திருக்கலாம். உத்தியோகத்தம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு தங்களுடைய மேலதிகாரிகளுடன் சில மோதல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் சற்று தாமதமாகக்கூடியதாக இருக்குது. வழக்கறிஞர்கள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெறுவாங்க. மேலும் தொழில் வளர்ச்சிக்கான புதிய ஒரு வழிகளை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில் இருப்பவர்களுக்கு கணிசமான வெகுமதியை உறுதியளிக்கக்கூடிய திட்டங்களை நீங்கள் ஈடுபடலாம். தொழிலை பொறுத்தவரை எந்த வகை முதலீடாக இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி மற்றும் லாபத்தை அடைவதற்கான பொறுமை உங்களுக்கு அவசியம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். முதலீடுகளை தக்க வைத்து முயற்சித்தால் அல்லது புதிய முயற்சிகளை தேடினால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பங்கு சந்தை விவகாரத்தில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முதலீடு திட்டங்களில் சாதகமான ஒரு வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆர்வமுள்ள தொழில் முனைவோருக்கு வழிவகைகள் கிடைப்பதில்லை. மிகப்பெரிய ஒரு செலவு குறைந்த அணுகுமுறையை முன்னிலைப்படுத்தி ஒரு முக்கிய பங்கை நீங்கள் வகிப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேணும். மாசு அல்லது அசுத்தம் காரணமாக ஒவ்வாமை ஏற்படலாம். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் அசௌகரியமாக உணர்வீங்க. உங்களுக்கு காதுகள் மற்றும் மூக்கு தொடர்பான சிகிச்சை தேவைப்படலாம். அது மட்டும் இல்லாமல் சரியான முறையில் சிகிச்சை அளிக்காவிட்டால் காதுகளில் அடைப்பு அல்லது மூச்சுத்திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.